Welcome to great Kirikalan magic show.
வணக்கம் நண்பர்களே, welcome back to another video. Sir எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோத் லேக் ஆக்சுவலாக வந்து ஒரு pixel 2D animation game guys. So இது வந்து நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். மாட்டமும் இந்த கேம் வந்து மாட்டிச்சு கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். சரி, இது நல்லா இருக்கே, ஃபோன்லேயும் நல்லா இருக்குது, நல்ல ஒரு டீசெண்டான ஒரு அனிமேஷன் நல்லா இருந்தது. சரி, நம்மளோட கண்ணை எடுத்து போட வேணா, பெருசாக நம்மளுக்கு ஃப்ரீ ஃபயர் எதுவும் கணக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ தனியாக ஏதாவது போட்டால் தான் இண்டிவிஜுவலை கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ வாங்க, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோ உள்ள போயிடலாம். ஸோ ஆரம்பத்தில் this is the game best played in dark, headphones and screen brightness set to max. உங்கள் ஃபோன் நல்லா இருந்ததுன்னா நீங்களும் ஜெயிக்கலாம். This game has flash lighting photo sensitive epilepsy. அதாவது யாருக்காவது கண்ணில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ இல்லை உடம்புல ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ நீங்கள் வைக்கலாம். ஆரம்பத்தில் country side of the Moth Lake the night before the eclipse. Yokel house country side of Moth Lake. ஒரு பையன் தூங்கினுக்கிறான். வர்றாம பி யாரு? அம்மாவா? அம்மா தண்ணி வச்சுக்கிறாரு. ஏய் நைட் மேரா பாடி நிஜம் மாதிரி இருக்குதுங்க. இவனுக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ தான் ஊச்சா பண்ணுமா, ஆனால் இப்போ நான் வெளியே போக தேவையில்ல அப்படின்னு சொன்னான். உங்களுக்கு வந்து டுட்டோரியல் தராங்க. ஓகே, இது பில்லி வேர் are you? பில்லிங்கிறது வந்து ஒரு ஆள் அவங்க அப்பாவா தெரியலையே, இங்கே தான் காமிக்குது. ஓ, பில்லிங்கிறது வந்து அவன் வீட்டு நாய்க்குட்டி போல. என்ன சொல்கிறான்னா, நான் உன்னை அப்பாவுக்கு தெரியாமல் காட்டில் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். நீ குலைச்சி அப்பா காட்டி குத்துறாத அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் இங்கே தான் காட்டுது, இங்கே ஏதோ காட்டுச்சு. I don't want to play this with toys but my foster parents won't let me. So வந்து அந்த பொம்மை கூட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக, ஆனால் எங்கள் அப்பா அம்மா வந்து என்ன விட மாட்டுறாங்க அப்படின்னு. என்ன டோரை திறந்து to read the last conversations என்ன இருக்குது? ஓகே, இது வந்து என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறது. ஆக்சுவலாக கைஸ், உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி சரியாக வராதுன்னு நினைக்கிறேன். நான் பிரைட்னஸ் கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறேன்.
என்னது இது? Mom, father, do you hear me? டே தகப்பா, தாயே கேட்குதா? கேட்கல. ஐயோ, தேவர் சான்சரி. அதான் அவன் வந்து தூங்கிட்டு இருக்கான் போல. நம்ம வந்து நாய்ஸ் போடாமல், அதான் சத்தம் போடாமல் அப்படி போயிடணும். இல்லைன்னா கூப்பிட்டு வச்சு மொத்தம் மொத்தம் முத்திருவாங்கன்றான். ஏதாவது கண்ணாடியா? கண்ணாடி நேரம் உருவம் தெரிய மாட்டேங்குது. கண்ணால் வந்து ஏதோ ஃபோட்டோ தெரியுது, உங்களுக்கு தெரியாத தெரியல. அது வந்து அவன் அவங்க அப்பா அம்மா நினைக்கிறேன். இது என்னது? Did you see something? பார்க்குறான்னு தெரியல. சரி, நம்ம வந்து ஊச்சா போவோம் தான் நாங்கள் போவோம். என்ன நாய் ஒரு மாதிரி பம்புது. டேய், யார் நான் மூச்சா போடுறது எட்டி பார்க்குறவன்? மானம் கட்டவனே, மூச்சா போடுறதெல்லாம் எட்டி பார்க்குறீங்களாடா? சை, ஐயோ, என்ன நாய் ஓடிச்சுங்க. ஏய் நாயே, ஐயோ நாய் திட்ட கூடாதுங்க. டேய் டேய், பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. தம்பி தம்பி, கிச்சனில் போய் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? போயிடுச்சு. என்னங்க இங்கே தான் நின்று இருந்தது. போச்சு. இங்கே நின்றுட்டு இருந்தான், காணாம போயிட்டேன். ஓ, கிச்சன் வழியாக போயிட்டு எந்திரிச்சு வந்துடலாமா? வெளியே ஓடிட்டான். வெளியே போனோமா? ஐயோ ஐயோ, நாய் தான் ஓடிச்சான். இதுட்டு இருக்கு. To push an object. ஏன் என்ன இவன் பாட்டு வெளியே ஓடிட்டான்? நான் என்ன பண்ணுறது தெரியலையே. I think I can push this. இப்போ வெளியே போனோம்னா கூட நடுராத்திரியில் பேய் வந்து யாரா வெளியே போவா? எட்டாடி பண்ணுறீங்க? டேய் நாய் தானடா, வாடா, நான் வேற நாய் வாங்கி தரேன்டா, எட்டாடி பண்ணுறீங்க? வெளியே வேற போகணுமா? பண்ணோம். இது இழுத்துக்கிட்டு, ஓகே, இழுத்துக்கிட்டு என்ன பண்ண? இது இழுத்துக்கிட்டு எங்கடா போனோம்? அது சாவி மாதிரி தெரியுது. சாவி, அது சாவி தான். ஓகே, அவன் ஹைட்டு எட்டல அப்படிங்கிறதுனால ஸ்டூல் போட்டு ஏறி போகிறான். ஸ்டூல் போட்டு ஏறி டு ஓப்பன் இன்வென்ட்ரி. என்ன இருக்கு? சாவி இருக்கு. ஓகே கைஸ், சாவி இருக்கு. வச்சு என்ன பண்ண முடியும்னு திரும்ப பார்ப்போம். என்ன பண்ண? வெளியே போனோமாடா? Door stop. சாவி இருக்குடா என்கிட்ட. சாவி தானே? ஓகே ஓகே, மற்றெல்லாம் அப்படி சும்மா தொட்டாலே வந்துடும். இது விட்டு வெளியே போனால் தான் வரும் போல. என்னடா எவ்வளோ இருட்டாக வேற இருக்கு. ஏதோ சம்பவம் நடக்க போகுது தெரியுது. டேய் நீங்கள் பாக்குறீங்களா? என்ன ஆந்தையா? டேய் டேய் வாடாடா தம்பி, உள்ளே போயிடலாம் வாடா. இது வேணாடா, ரிஸ்கா.
போற உள்ள போட்டு என்ன அங்கிட்டு போற? வீட்டுக்குள்ள போனோடா தம்பி, வீட்டுக்குள்ள போயிடலாடா. வீட்டுக்குள்ள அப்பா, டேய் தகப்பா, அம்மா கேக்குதா? ஐயோ, யாருக்கு அது கேட்க போகுது. டேய் வாடா தம்பி, போயிடலாம்டா. இங்கிட்டு நிக்குதே. ஐயோ, பொசிஷன்டா பண்றது எனக்கு பயமா இருக்கு. நான் ரொம்ப பயந்தவன்டா. நான் தேடிக்கிட்டு போறேன். கான்ஃபியூஸ். டேய் டேய் சோளக்காட்டு. ஐயோ, இதுக்குள்ள அம்புலி இருக்கும்டா. உங்களுக்கு அம்புலி யாருன்னு தெரிஞ்சுச்சுன்னா அம்புலின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ், கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஸோ அம்புலி நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு தெரியாத வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு சூப்பர் பேய்ப்படம் சொல்ல முடியாது. ஆனால் அதை பார்த்து பயப்படாத ஆளே கிடையாது. டேய் இங்கே ஏதோ நான் பார்த்து பயந்துகிட்டு இருக்கேன். இல்லை யாரா இவன்? மனுஷனை பிடிச்ச ஒரு வருஷம். டேய் தம்பி, டேய் நான் கண்டுக்காம அப்படியே போயிடுவாங்க. ஐயோ, போக முடியலையே தம்பி. என்ன ஸ்கேர் க்ரோஸ்? ஸ்கேர் க்ரோஸ்னா இதான் கைஸ், சோழ கலபம். என்ன பண்ண போடணுமா? ஓ, மக்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. வந்தாண்டா சாமி, வச்சிருந்த ஆள் காலி. என்னது இது? கீழே பள்ளமா? ஓகே, கீழே வந்து ஆக்சுவலாக பள்ளமா இருக்குன்னு வருது. என்னது? அதுக்கு முன்னாடி தான் இருக்கே. ஓ, இந்த பலகை இப்படி போட்டு இது பண்ற மாதிரி இருக்கு. சரி, யாருக்கு வந்து சோதனைகளா இருக்கு? ஐயோ, என்னது இது? Billy's favourite toy. உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஏ நீ அங்கேடா இருக்க தம்பி, வெளியே வந்துடுறா. இதுக்குள்ள தலையை விட்டு போறதா வானாமான்னு தெரியலையே. ஐயோ, போய் பார்ப்போமா? பயமா இருக்கு கைஸ். அது எவன்டா அது உள்ளே? வெளியே வாங்கடா தம்பி.
இல்லை, நான் ஆல்ரெடி தான் இப்போ ஏமாந்தேன். அதுக்குள்ளே எவ இருந்தாலும் எனக்கு தேவையில்லை. ஆக்சுவலாக இந்த கேமுக்கு எதுக்கு மோத் அப்படின்னு வந்துச்சுன்னா, அதோ இதுதான் இந்த பட்டாம்பூச்சி வேறு பறவை பார்த்தீங்களா? அது ஆக்சுவலாக பட்டாம்பூச்சி கிடையாது, அது வந்து மோத். மோத்துனா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. என்னது இது? ஓ, அந்த சைடு போகிறதுக்கு வழி இல்லை போல. இதை வந்து தள்ளி அந்த சைடு வைக்க சொல்கிறாங்க. மூணு போட்டு போயிட்டு இருக்க தம்பி, நாயை தொலைச்சிட்டு இப்படி வந்துட்ட, என்னடா பண்ணிட்டு திருடி, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? என்னது இது? பைப்பா? பைப்பா அது எலி என்ன வைப்ரேஷன் ஆகுது? என்னாச்சு? எலியா? ஏய், வீட்டுல உங்க அப்பா விளையாட மாட்டாங்களா? உழந்துருவான் பொழுதுதே மாட்டினா. ஏன்டா ஏன்டா இப்படி பண்றீங்க? உன்னை யாரா தனியா வர சொன்னது? நாய்க்கெல்லாம் அறிவு இருக்குடா, போனா கூட காலைல வந்துடும்டா. நீ போனா வருவியா? சோள கால பொம்மை வச்சு சாப்பிடணும். என்னடா டே, ஏ பக்கெட், என்ன பக்கெட் லிஸ்டா? பக்கெட் என்ன பண்ண அந்த பக்கெட்டை வச்சுக்கிட்டு சத்தம் வேற கேட்கும், பயமா வேற. கல்லு தான், எதுக்கு கல்லு? நாய் அதுக்குள்ள விழுந்திருக்கா அப்படின்னு செக் பண்றான். எனக்கு அது தெரிய மாட்டேங்குது. சத்தம் போட்டு பயப்படுத்துறானுங்கப்பா. ஒரே பீச்சு தான். போக போக எனக்கு பயமா வேற இருக்கு. வாய்ஸ் வந்து கேவலமாகவே இருக்கும். அதனால ஒரு நல்ல இயர்ஃபோனாக வாங்கி போட்டு நான் ட்ரை பண்ணுறேன். என்ன பண்ணோம்? கல்லை வச்சு என்ன பண்ணோம்? கல்லை எடுத்து போட்டு இது பண்ணோம். ரொம்ப தலைமையில வந்துச்சு பக்கெட். ஓ, இப்போ இந்த பக்கெட்டை வச்சு மஞ்சுமேல் பாய்ஸ் மாதிரி அந்த நாயை நம்ம வீட்டில் அவங்க அப்பா அம்மா தேட மாட்டாங்களா? க்ளோலத்தில் போனால் காக்கா விரட்டுறதா? என்ன பூச்சி விரட்டிக்கிட்டு இருக்கேன். போடா போடா, நான் நாயை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடறேன்டா. டே, இந்த நாயால வந்து ஆக்சுவலாக எல்லாமே நாயால வந்து நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் இப்போ எனக்கு நாயால தான் வந்திருக்கு. என்ன பண்ணோம்? அவ்வளோதான், தெரிஞ்சு போச்சு கைஸ். மஞ்சுமேல் பாய்ஸ் தான். பக்கெட்டில் ஜம்ப் பண்ணி நம்ம உண்டான காயம் எங்கன்னு சொல்லிட்டு இறங்க போகிறோம். என்னாச்சு? இது அந்த பொம்மையா? அந்த நாய்க்கு பிடிச்ச பொம்மை. eclipse. Okay guys, நம்ம வந்து கேம் வந்து இதோட முடிச்சுக்கலாம். இதோட வந்து அடுத்த கண்டினியூஷன் வேணுமா வேணாமாங்கிறது உங்களோட ஆதரவு வச்சு தான் நான் முடிவு பண்ண முடியும். ஸோ வேணும் அப்படின்னா வேணும் ப்ரோ கிளம்புங்க, வேண்டாம் அப்படின்னா வேணாம்னு சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஒப்பீனியனை போட்டு போயிடுங்க ப்ளீஸ். ஸோ அவ்வளோதான். Thank you, bye guys.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.